காரைக்குடி கம்பன் கழகம் நினைவுக்கு வர மிக கம்பன் கழகத்தில் மிக தொன்மையானதும் சிறப்பானதும் போற்றுதலுக்குரியது கம்பன் கழகம். அதில் கலந்து கொண்டு பேசுவதற்காக எனக்கு அழைப்பு வந்த பொழுது மிகுந்த மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொண்டு நேற்றைய தினம் விழாவில் கலந்து கொள்வதற்காக வந்தேன். இது நம்முடைய ராஜா அவர்களது வீடு. ராஜா அவர்களும் ராஜாவுடைய தகப்பனாரும் பல ஆண்டு காலமாக நான் உண்மையிலேயே நான் என்னை பொறுத்தவரையில் நான் இந்த குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் போலத்தான் நான் கருதுகின்றேன். அந்த வகையில் இங்கு வந்தபோது இவருடைய வீட்டுக்கு வந்து உறவினர்கள் மற்றவர்களெல்லாம் பார்த்து பேசுவதற்காக இங்கு வந்தேன். இதுதான் என்னுடைய பயணத்தின் நோக்கம், இந்த இல்லத்திற்கு வந்ததின் நோக்கம். மற்றபடி ஏற்கனவே நம்முடைய கொள்கை ரீதியான குடும்பத்திலும் ராஜா உறுப்பினர் தான். ராஜாவை பற்றி அறிமுகம் தேவையில்லை. வேறு எதுவும் சொல்வதற்கு எனக்கு எதுவும் இல்லை. உங்களுக்கு கம்பனை பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, ராமாயணத்தை பற்றி சந்தேகம் இருந்தால் கேளுங்க, சொல்றேன். வேற ஒன்றும் இல்லைன்னு.
nagaland அரசியலுக்கு தமிழ் அரசியலுக்கு
nagaland மிக சிறப்பாக இருக்கிறது, மிக குளுமையான பகுதி. நான் கூட எல்லாருக்கும் அழைப்பு, இப்போ ராஜா குடும்பத்துக்கு மாத்திரம் இல்லை மற்றவர்களுக்கு கூட அழைப்பு விடுக்கிற அவசியம் வாங்க. நல்ல இடம், ரொம்ப தன்மையான இடம். எப்போதுமே இந்த சூழ்நிலையில கோடை காலத்துல முதற்கொண்டு கொஞ்சம் குளிர் அதிகமாக இருக்கும். அதாவது எப்போதுமே ஏசியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது நல்ல இயற்கை வளங்கள் சூழ்ந்த இடம், அமைதியான இடம். ஒரு காலகட்டத்தில் பிரச்சனைகள் எல்லாம் ஆயுதங்கள் எது இருந்தார்கள். ஆனால் நம்முடைய பாரத பிரதமராக நரேந்திர மோடி வந்த பிறகு அந்த போராளிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு நாங்கள் ஆயுதத்தை ஏந்த மாட்டோம் என்று ஒப்பந்தத்தில் கைது போட்டு அதை வந்து உண்மையாக கடைபிடிக்கிறாங்க. இந்த பேரில் எந்த வித ஆயுதத்தை எந்த பிரச்சனை எதுவுமே இல்லை. மற்றபடி எல்லா மாகாணத்திலும் இருக்கிறது போல அங்கேயும் சில பிரச்சனைகள் இருக்கத்தான் இருக்கும். அதை முதலமைச்சர் அங்கே இருப்பவர்கள் அதை தீர்த்து வைப்பார்கள்.
சுப்ரீம் கோர்ட்டு அந்த தீர்மானங்களை ஏற்றுக்கு சட்டமாக ஏற்றிருக்காங்க தமிழக அரசு.
ஆ?
ஆளுநர் ஆளுநர் கொடுத்த தீர்மானங்கள்.
இப்போ வந்து சிஎம்ஏ வேந்தரா இருக்கலாங்கிற மாதிரி ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க.
எனக்கு ரொம்ப இந்த காது வேலை செய்ய மாட்டேங்குது. மிஷின் மாற்றணும். I have to change my machine. நான் ஏடிசி சொல்லி மாற்றி அவர்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.